சாதாரணமாக எனக்கு அறுபது தேங்காய்கள் வரை கிடைத்தன. ஆனால் இப்போது COCOMAX பயன்படுத்திய பிறகு இருநூற்று ஐம்பது தேங்காய்கள் வரை கிடைத்தன. COCOMAX ஒரு சிறந்த இயற்கை உரமாகும். வணக்கம், என் பேர் மேத்யூ. நான் கேரள மாநிலத்தில் வசிக்கும் விவசாயி. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வருகிறேன். சில தென்னை மரங்களை வளர்த்து வருகிறேன். தென்னை மரங்களில் நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. COCOMAX பயன்படுத்தி சிறந்த பலன்களை பெற்றேன். நான் இதை பயன்படுத்தத் தொடங்கி சுமார் ஒரு வருடம் ஆகியுள்ளது. அதன் பலன்கள் மிகவும் சிறப்பாக உள்ளன. முன்பு குரும்பை உதிர்வு இருந்தது. ஆனால் COCOMAX பயன்படுத்திய பிறகு குரும்பை உதிர்வது முற்றிலும் இல்லை. அதேபோல் தற்போது கிடைக்கும் பலன்கள் முன்பை விட இருமடங்காக உள்ளன. சாதாரணமாக எனக்கு அறுபது தேங்காய்கள் வரை மட்டுமே கிடைத்தன. ஆனால் இப்போது COCOMAX பயன்படுத்திய பிறகு இருநூற்று ஐம்பது தேங்காய்கள் வரை கிடைக்கின்றன. ஒவ்வொரு நாற்பது நாட்களுக்கும் எனக்கு பலன் நன்றாக தெரிகிறது. இந்த COCOMAX நல்ல வளர்ச்சியை அளிக்கும் மிகவும் பயனுள்ள இயற்கை உரமாகும். ஒவ்வொரு குலையிலும் இருபது தேங்காய்கள் இருப்பதை காணலாம். தென்னை மரத்தில் பிடிக்கும் அனைத்து தேங்காய்களும் சிறந்த தரத்துடன் உள்ளன. ஒவ்வொரு தேங்காயும் ஒரு கிலோ எடை வரை கிடைக்கிறது. COCOMAX மிகச் சிறந்த பலன்களை அளிக்கிறது. நான் இதை அனைவருக்கும் பரிந்துரைக்கிறேன். COCOMAX ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாகும். நான் இந்த COCOMAX ஐ தொடர்ந்து பயன்படுத்துவேன். இதை பயன்படுத்தத் தொடங்கிய பிறகு பலன்கள் நிச்சயமாக மேம்படும். நன்றி.